ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம். இது நாற்பதாவது பாசுரம். ஆனை காத்தோர் ஆனை கொன்று அதன்றி ஆயர் பிள்ளையாய் ஆனை மேய்த்தி ஆனை உண்டி அன்று குன்றம் ஒன்றினால் ஆனை காத்து மையரிக்கண் மாதரார்த்திரத்து முன் ஆனையன்று சென்றடர்த்த மாயம் என்ன மாயமே. ஆனை காத்தோர் ஆனை கொன்று அதன்றி ஆயர் பிள்ளையாய் ஆனை மேய்த்தி ஆனை உண்டி அன்று குன்றம் ஒன்றினால் ஆனை காத்து மையரிக்கண் மாதராத்திரத்து முன் ஆனையன்று சென்றடர்த்த மாயம் என்ன மாயமே. ஆனை காத்து கஜேந்திரன் என்கிற யானையை காத்து முதலை வாயிடமிருந்து ஓர் ஆனை கொன்று குவலயாபீடம் என்று கம்சனால் ஏவப்பட்ட அந்த யானையை கொன்று அதன்றி அதுக்கு மேலே ஆயர் பிள்ளையாய் ஆனை மேய்த்தி இடைச்சியர் குலத்தில் பிறந்த பையனாக ஆனை மேய்த்தி ஆனிரைகளை மேய்த்து ஆனை உண்டி பசு நெய் உண்டி ஆனை போட்டிருக்கா ஆனை உண்டி. இந்த போர்ஷனை படிக்கலாம். ஆனை காத்தூர் ஆனை கொன்று அதன்றி ஆயர் பிள்ளையாய் ஆனை ஆனை மேய்த்தி ஆனை உண்டி அன்று குன்றம் ஒன்றினால். இந்த காரியெல்லாம் பண்ணிட்டு அன்றொரு நாள் குன்றம் ஒன்றினால் கோவர்தனம் என்ற குடையை கொண்டு ஆனை காத்து இந்திரனால் ஏவப்பட்ட மழையிலிருந்து ஆனிரைகளை காத்து ஆயர்பாடியை காத்து ஆனை காத்து மையரி கண் மாதரார் திறத்து மைதீட்டிய சிவந்த அழகிய கண்களை உடைய நப்பின்னையின் பொருட்டாக மாதரார்னு போட்டிருக்கு ப்ளூரல், ஆனால் மாதர் பொருட்டு அது நப்பின்னையின் பொருட்டாக மையரி கண் மாதராத்திரத்து முன் முன்னொரு காலத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆனை ஆனை அன்று சென்று அடர் ஆனை அன்று சென்றடர்த்த ஆனைனா இங்கே எருதுகளை சொல்கிறார். ஏழு எருதுகளை சென்று அடர்த்த அவைகளை அடக்கிய மாயம் என்ன மாயமே என்ன மாயமோ அது அப்படின்னு சொல்ற புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆனை மேய்த்தி ஆனை உண்டி அன்று குன்றம் ஒன்றினால் ஆனை காத்து மையரிக்கண் மாதரார்த்திரத்து முன் ஆனையன்று சென்றடர்த்த மாயம் என்ன மாயமே. பாசனம் படிக்கலாம் நினைக்கிறேன். ஆனை காத்தோர் ஆனை கொன்று அதன்றி ஆயர் பிள்ளையாய் ஆனை மேய்த்தி ஆனை உண்டி அன்று குன்றம் ஒன்றினால் ஆனை காத்து மையரிக்கண் மாதரார்த்திரத்து முன் ஆனையன்று சென்றடர்த்த மாயம் என்ன மாயமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.